வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழில் மற்றொரு பௌத்தமயமாக்கல், கந்தரோடையில் முளைத்த விகாரை. தமிழர்களின் சுயாட்சி கனவு பின்வாங்கும் அனுர அரசு. இனியபாரதியின் கைதில் மௌனம் காக்கும் முக்கிய சாட்சிகள். சபையில் பிமலுடனான மோதல், பதிலடி கொடுத்த சாணக்கியன். இலங்கை கடற்றொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். லலித் குகன் வழக்கில் வெளிவரவுள்ள கோட்டாபயவின் வாக்குமூலம். ரஷ்யாவின் நிலநடுக்கத்திற்கு பின்னர் வெடித்து சிதறிய எரிமலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கெதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன் பொழுதே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்துள்ள தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான இடத்தில் பௌத்த மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்வனவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பெயர் பலகையும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை எடுத்திருப்பதாக எந்த விதத்திலும் தெரியவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இந்த விடயத்தை ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போது அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், tamil மக்களின் பிரச்சினைகளை சமஷ்டி அடிப்படையில் தீர்ப்பதற்கான அதிகாரம் எங்களுக்குரியது. tamil மக்கள் தங்களை ஆட்சி செய்யும் ஒரு சுயாட்சி அதிகாரத்துக்காக நாங்கள் காத்திருப்பதோடு இதற்காக அரசுக்கு பூரண ஆதரவளிக்க நாங்கள் தயாராக உள்ளோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் அனைவரையும் ஒன்றிணைக்க தயார் இல்லை என அவர் இதன் பொழுது தெரிவித்தார். இனியபாரதியின் கைதினை தொடர்ந்து tamil தேசிய மற்றும் தாயகம் என கதைத்தவர்கள் வாய் மூடியவர்களாக காணப்படுவதாக tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இவ்வாறு பலர் வாய்மூடி மௌனமாக காணப்படுவதற்கான காரணம் வாய் திறந்தால் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமோ என்ற எண்ணமாகும். இதுவரை அவர் கைது தொடர்பில் அம்பாறை மாவட்டத்தில் எவ்விதத்திலும் பேசப்படாத நிலையில் கொடியேற்றம் மற்றும் ஏனைய நிகழ்வு என மக்களை ஒன்று திரட்டாமல் பயணிக்கின்றனர். காரணம் நமக்கு எதற்கு பிரச்சனை என்ற ரீதியில் அவர்கள் நகர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. தனித்தனியாக தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்று தெரிவிக்கும் யாரும் சாட்சி சொல்ல முன் வருவது இல்லை என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு அவர் அமைச்சுக்கு கீழ் நடக்கும் விடயம் தொடர்பில் சரியான ஒரு விளக்கம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபை சாலைக்கு நேற்றைய தினம் அவர் விஜயம் மேற்கொண்ட போது இவ்வாறு தெரிவித்தார். இதன் பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மாவட்ட மட்டங்களில் அபிவிருத்தி கூட்டங்களை கூட்டி பொய்களை சொல்லி அமைச்சர் தரப்பு நகர்வதை விட சொல்வதை செய்வதுதான் நல்லது. ஆனால் இது தொடர்பில் முறையாக விளக்கம் அளிப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு நாடாளுமன்றத்தில் வழங்கப்படவில்லை என அவர் தெரிவித்தார். கடல் மற்றும் உள்நாட்டு நீர்நிலைகளில் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடற்றொழிலாளர் சமூகத்திற்கு காப்பீடு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தை விவசாயம் மற்றும் கமநல காப்பீட்டு சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. பாதகமான வானிலை அல்லது காலநிலை காரணமாகவோ அல்லது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய திடீர் விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்பு அல்லது இயலாமைக்காக இந்த காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காப்பீடு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபடாத காலகட்டத்தில் விபத்து ஏற்படும் போது இதன் கீழ் சலுகைகள் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு காணாமல் போன செயற்பாட்டாளர்கள் லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பான வழக்கில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். இருப்பினும் பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி விசாரணையை கொழும்பில் நடத்துமாறு கோரியுள்ளார். எனினும் நீதியரசர்கள் கொண்ட அமர்வு அதை தள்ளுபடி செய்து யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டது. கோட்டாபய சாட்சியமளிக்க தயாராக இருந்தாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக கொழும்பில் சாட்சியமளிக்க கோரியதாக அவரது சட்ட ஆலோசகர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்நிலையில் காணாமல் போன செயற்பாட்டாளர்களின் பெற்றோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நுவான் புபே சார்பில் தாக்கல் செய்த மேன்முறையீட்டின் விசாரணையின் போது இந்த நிலைப்பாடு தெரிவிக்கப்பட்டது. இதன்படி 3 நீதியரசர்கள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு ராஜபக்ஷவின் தற்போதைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் பொருத்தமான வழிமுறைகளை கோரி 4 வாரங்களுக்குள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. இதற்கு இந்த ஏற்பாட்டிற்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதால் உயர்நீதிமன்றம் தற்போதைய மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்துள்ளது. யாழில் வீதியை கடக்க முயற்சித்த முதியவர் ஒருவர் மோட்டார் சைக்கிள் மோதியதில் 28ஆம் தேதி உயிரிழந்தார். முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த இளைய தம்பி நந்தகுமார் வயது 70 என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். அச்சுவேலியில் உள்ள உறவினரை சந்திக்க வந்த நிலையில் இவர் 27ஆம் தேதி இரவு அச்சுவேலி பகுதியில் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்துக்கு வீதியை கடக்க முயற்சித்தார். இதன்போது வீதியால் வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் இவர் மீது மோதி படுகாயம் நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு 28ஆம் தேதி அவர் உயிரிழந்தார்.
செம்மணியில் பெரிய எலும்புக்கூட்டு தொகுதியொன்று குழந்தையின் எலும்புக்கூட்டினை அரவணைத்தவாறு அடையாளம் காணப்பட்ட நிலையில் அந்த இரு எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 10 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 37 எலும்பு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மீதான கவனத்தை தற்போது சர்வதேச அளவில் கொண்டு சென்றுள்ள வெகுசன புதைகுழி தளம் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை சவாலுக்குட்படுத்தியுள்ள ஒரு நீதி நிலைநாட்டல் சான்றாகும். இதுவரை காலம் வெளிப்படுத்தப்பட்டு வந்த தமிழ் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் உறுதிமொழியை சோதிக்கும் ஒரு பகுதியாக இது காணப்படுகிறது. பல தசாப்தங்களாக நடந்த தமிழர் எதிர்ப்பு இனவெறி போரில் உறைய வைக்கும் நினைவூட்டலாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி காணப்படுவதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். குறிப்பாக பிரித்தானிய தமிழர் பேரவை உள்ளிட்ட சர்வதேச தமிழ் அமைப்புகள் செம்மணி மற்றும் முள்ளிவாய்க்கால் போன்ற இடங்களில் நடந்த அவலம் குறித்து இந்தியா உள்ளிட்ட சர்வதேச சமூகத்தின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றன. பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் சுனாமி பேரழிவை தொடர்ந்து ரஷ்யாவில் உள்ள கிளைசோ எரிமலை வெடிக்கத் தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடைசியாக ஏப்ரல் 2025 இந்த எரிமலை வெடித்தது. 4750 மீட்டர் உயரம் கொண்ட கிளக்செவ்காய் உலகின் மிக உயரமான எரிமலைகளில் ஒன்றாகும். இது பிராந்தியத்தின் தலைநகரம் என்று அழைக்கப்படும் பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் கம்சட்கிக்கு வடக்கே 450 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 1700ஆம் ஆண்டு முதல் இந்த எரிமலை 50க்கும் மேற்பட்ட முறை வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.